தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு markazhi 18ஆம் நாள். யானை சின்ன குழந்தையா இருக்கும் போதுல இருந்து வயசான காலத்துல கூட நமக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய யூனிவர்சலான மூணு விஷயங்கள் அப்படின்னா அதுல ஒண்ணு நம்பர் 1 யானை, அடுத்தது வந்து கடல், மூன்றாவது ட்ரெயின் வண்டி. அதுலயும் அந்த கரி என்ஜினோட ஓடும் பாருங்க இந்த வண்டி. அது குழந்தை பருவத்திலிருந்து என்னோ தெரியல, இந்த மூணு விஷயங்களுமே வந்து நம்மை ரொம்ப மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய விஷயங்களா இருக்கின்றது நண்பர்களே. இந்த யானை இதனுடைய மூதாதையர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மமூத்னு சொல்லுவாங்க. அதனுடைய ஃபாசில்ஸ் சைபீரியால நிறைய கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து உடம்பெல்லாம் அடர்த்தியான முடியோடு அந்த தந்தங்கள்லாம் வந்து ரொம்ப பெருசாகவும் கூர்மையாகவும் கிடைத்திருக்கின்றன. யானை வந்து பல்லாயிரம் ஆண்டுகளாக நம்முடனே இருந்து வந்திருக்கின்றது. இப்பவும் ஒண்ணு சொல்றாங்க, இந்த பாகர்கள், யானை பாகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அந்த யானையை பழக்கும் போது நம்ம மொழியில எல்லாம் பேச மாட்டாங்க. அதுக்குன்னு சில கட்டளைகளை கொடுப்பதற்கு வார்த்தைகள் இருக்கின்றன. அந்த வார்த்தைகள் வந்து நம்ம மனுஷன் குகை மனிதனா இருக்கும் பொழுது முத முதல்ல எப்படியோ யானையை ஃப்ரெண்டு பிடிச்சிருக்கான், அதோட பேசிட்டு வந்திருக்கான். அந்த வார்த்தைகளைத்தான் இன்னும் பல பாகர்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப யானையோடு மனுஷனுக்கு உள்ள பந்தம் எவ்வளவு நீண்ட கால பாரம்பரியம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். யானைகள் கிட்ட இருக்கிற இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, நம்மள மாதிரியே குடும்பமாக வாழக்கூடியது. ஆனா யானை குடும்பங்கள் வந்து மேட்ரியார்கல்னு சொல்லுவாங்க. அதாவது தாய் வழியாக வருகின்ற அது குடும்பம். அதே மாதிரி ஒரு யானை பிரெக்னண்டா இருக்கு அப்படின்னு சொன்னா அதனுடைய கர்ப்ப காலத்திலிருந்து குழந்தை, அதான் அந்த யானை குட்டி பிறந்து அது ஒரு ஸ்டேஜ் வளரும் வரைக்கும் கூடவே இன்னொரு பெண் யானை உதவிக்கு இருக்குமா. அந்த குட்டி யானைகள் போகும்போது பார்த்தீங்கன்னா பெரிய யானைகள் எல்லாம் அது வந்து எங்கேயும் வழி தவறி போகாம இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். எப்படி வந்து நம்ம ஒரு குடும்பமா இப்போ பீச்சுக்கு போறோம் இல்ல ஒரு கடத்தருக்கு போறோம் அப்படின்னா பெரியவங்க எல்லாம் வந்து குழந்தைக்கு சுத்தி நின்றுட்டு அது எங்கேயும் தவறி போயிடாம இருக்க பாத்துக்கிறோம் இல்லையா, அதே மாதிரியான ஒரு மனப்பாங்கை நம்ம அந்த யானை கூட்டத்துல பார்க்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி அந்த யானைக்கு ஞாபகம் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. யானை தடம் அப்படின்வாங்க. ஏன்னா காலங்காலமாக யானைகள் வந்து உணவு தேடுவதற்கோ இல்ல தண்ணி குடிப்பதற்கோ ஒரே பாதையில தான் போயிட்டு வந்திருக்கு. ஆனா நாம இன்னைக்கு என்ன பண்றோம்? அந்த யானையின் இருப்பிடங்களெல்லாம் கூட நம்ம வளைச்சு போட்டுட்டோம். அதுக்கப்புறம் அது போகின்ற பாதைகளெல்லாம் நாம ஆக்கிரமிப்பு செய்து விட்டோம். எல்லாத்தையும் பண்ணிட்டு ஊருக்குள்ள யானை வந்துருச்சு, யானை தோட்டத்தில் புகுந்து அழித்தது, யானை பயிர்களை அழித்தது அப்படின்னு யானை மேல பழிய போடுறோம். அதனுடைய இடங்க அது. அதை போய் நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இது இப்படிதான் இருக்கு, இந்த நீர் வழி தடத்தெல்லாம் நாம ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு வெள்ள நீர் மூழ்கடித்தது அப்படின்னு மழை மேலையும் ஏரி தண்ணி மேலையும் பழி போடுறோம் பாருங்க. அந்த மாதிரி யானைன்னு இல்லை, பொதுவாகவே வந்து பெரும்பாலான வன விலங்குகள் அவங்களுடைய இருப்பிடத்தெல்லாம் நாம ஆட்டைய போட்டுட்டோம். ஏன்னா காடுகளாகத்தானே இருந்தது இந்த பூமி ஒரு காலத்துல. அதுக்கப்புறம் மனுஷர்கள் அவங்களும் நம்ம குகைகள் காடுகள் அதுலதான் இருந்தோம். அதுக்கப்புறமா நாகரீகம் அப்படின்ற பெயர்ல கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சோம். ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணோம்? காடுகளை அழித்து நாடுகள் ஊர்கள் ஆக்கினோம். அப்போ அவங்களுடைய இடத்தை தானே நாம வந்து ஆக்கிரமிச்சிருக்கோம். பழி சிறுத்தை ஊருக்குள் வந்தது, புலி ஊருக்குள் வந்தது அப்படின்னு அதை என்னவோ கொடூரமான விலங்கு மாதிரி அதுக்கு என்னங்க பண்ண முடியும்? அதனுடைய ஹேபிடேட் சுருங்கி போச்சு, அதனுடைய உணவுக்கான வாய்ப்புகள் அதுவுமே சுருங்கி வருகின்றது. அப்படின் போது அது வேற என்ன பண்ணும்? பசி. மனுஷனே வந்து பசி வந்திட பத்தும் பறந்து போகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த விலங்கு என்ன பண்ணும் சொல்லுங்க? அதனால பசினால அது எங்க உணவு கிடைக்கும் அப்படின்னு தேடி வருது. இப்போ சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா கேரளால அரிக்கொம்பன் அப்படின்னு ஒரு யானை, அதை வந்து விரட்டுறதுக்கு கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியா அதை காட்டுக்குள்ள அனுப்பி வைத்து, அதுக்கப்புறம் காட்டுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா அதை வந்து வீடியோ எடுத்து போடுறாங்க, அது வந்து தன் இருப்பிடம் எங்கேன்னு தேடிட்டு இருக்கு அப்படின்னு. பரிதாபமா இருக்கு இந்த மாதிரி வழி தப்பி வந்த யானைகள். அதுல இன்னொரு யானை கேரளத்துல அந்த வீடியோ எல்லாம் பாக்குறோம், வெளில வரும்போது அது அந்த பலாப்பழத்தெல்லாம் எடுத்து தின்று கொண்டிருக்கின்றது. இந்த யானைகளை பார்க்கும்போது ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கலாம். பொதுவான ஒரு கருத்து என்ன அப்படின்னா, மாமிச உணவு சாப்பிட்டாதான் வந்து உடம்பு உறுதியாகும் அப்படின்னு. ஆனா யானையை பார்த்தும் அந்த மாதிரி சொல்ல முடியுமா? யானை எங்கேயாவது மாமிச உணவு சாப்பிடுகின்றதா? முழுக்க முழுக்க தாவரங்களை மட்டுமே உணவாக கொள்கின்றது யானை. ஆனா அதனுடைய பலம் அப்படின்றது அபரிமிதமா இருக்கு இல்லையா?
இந்த டைனோசார்கள் அது நம்ம நேர்ல பார்த்தது இல்லைங்க, புத்தகங்களை படிச்சிருக்கோம், சினிமால ஒரு மாதிரியான கிராபிக்ஸ்ல நம்ம பார்த்திருக்கோம். ஆனா ஒரு விஷயம் நல்லாவே தெரியுது, இந்த டைனோசார்கள்லயே வந்து மாமிச உண்ணிகள், அதாவது கார்னிவோர்னு சொல்லுவாங்க, மற்ற விலங்குகளை உண்ணக்கூடிய டைனோசார்களும் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா ஹெர்பிவோர்னு சொல்லுவாங்க, தாவரங்களை மட்டுமே உண்ணக்கூடிய டைனோசார்களும் இருந்திருக்கின்றன. இதுல உருவத்துல மிகப்பெரியதா எடை அதிகமா இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா தாவரம் சாப்பிடுகின்ற டைனோசார்களும் இருந்திருக்கின்றன. அதனால இந்த உடல் வலிமைக்கும் மாமிச உணவுக்கும் சம்பந்தம் அப்படின்றத முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனையோ அது அவங்கவங்க சுதந்திரம், கலாச்சாரம், பழக்க வழக்கம், அதை யாரும் தடுக்க முடியாது. இன்றைக்கு யானைகள் மட்டுமல்ல, குரங்குகள் பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா சென்னையை ஒட்டிய அந்த சபர்பன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பகுதிகளில் குரங்குகள் நடமாட்டம் அப்பப்போ இருக்குதுங்க. என்ன ஒரே ஒரு வருத்தம் அப்படின்னா, அந்த குரங்குகளுக்கான ஹேபிடட் அப்படின்றது ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. அதுக்கும் வந்து ஏதாவது சாப்பாடு வேணும்ல, அதனால தானே வந்து அது மனுஷங்க இருக்க இடத்தை நோக்கி வருகின்றது. இதுதான் வந்து அனிமல் ஹியூமன் கான்ஃபிளிக்ட் அப்படின்னு சொல்றது. அவங்க இடத்துல நம்ம போயிட்டு குடிசையை போட்டு உக்காந்துங்கன்னு அதுங்களை நம்ம துரத்தி அடிச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த யானைகள் அப்படின்றது வந்து அரசர்கள் காலத்திலேயே படைகளில் அந்த ரஜகத துரக பதாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை அப்படின்னு ஒரு சில அரசர்கள் வந்து கப்பற்படையும் வைத்திருந்தனர். யானைகளை படைகளில் உபயோகித்து வந்திருக்கின்றோம். அதே மாதிரி நம்ம கோவில்கள் யானை அப்படின்றது வந்து ஒரு சிறப்பம்சமாக இருக்கின்றது. ஆனை முகத்தான கடவுளாவே நம்ம வணங்குகின்றோம். ஸோ இந்த யானைக்கும் மனுஷனுக்குமான பந்தம் அது ஒரு பக்கம், யானைக்கும் நமது கலாச்சாரத்துக்குமான பந்தம் அப்படின்றதும் வந்து தொன்று தொட்டு இருந்து வருகின்றது. யானையில பாத்தீங்கன்னா பொதுவா இரண்டு இனங்கள் சொல்லுவாங்க. ஒண்ணு வந்து இந்திய யானை, அடுத்தது ஆப்பிரிக்க யானை. ஆப்பிரிக்க யானை வந்து கொஞ்சம் உருவத்துல பெரியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த யானைகளை அந்த தந்தத்துக்காக வேட்டையாடுவது அப்படின்றது வந்து ஒரு பெரிய தொல்லையா இருந்ததுங்க. வனவிலங்குகள் நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், மனுஷனா பிறந்துட்டோம் நமக்கு போகதான் மத்த எல்லாமே அப்படின்னு ஒரு தவறான எண்ணத்துல இருக்கும். ஒவ்வொரு விலங்கு ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒரு பிரயோஜனம் இருக்கின்றது, காரணம் இருக்கின்றது இந்த பூமியில். அந்த காரணம் இல்லாமல் எதுவும் உருவாக்கப்படவில்லை அவனால். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்முடைய சுயநலத்துக்காக, ஆசைகளுக்காக மற்ற ஜீவராசிகளை எல்லாம் கொன்று குவிப்பது அப்படின்றது ரொம்ப தவறான ஒரு பழக்கம். வெள்ளைக்காரங்க காலத்துல பாத்தீங்கன்னா இந்த வேட்டையாடுவது அப்படின்றது ஒரு பெரிய ஹாபியா இருந்தது அவங்களுக்கு. ஹாபின்னு தான் சொல்லுவாங்க. இப்படி வேட்டைக்கு போயிடுவாங்க, துப்பாக்கி எடுத்துப்பாங்க. வீரம் அப்படின்னா துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டு அது தலை மேல காலை வச்சுக்கின்னு போட்டோ எடுத்துக்கிறது தான் வீரமா. ஆனா அதைத்தான் அந்த காலத்துல வீரம் சொல்லியிருந்தாங்க. இப்படியே இந்த புலி இதையெல்லாம் கொன்று ஒழித்தார்கள். இன்றைக்கு வந்து அந்த வனவிலங்குகள் அதுகளை வந்து பாதுகாக்க வேண்டும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்திருக்கின்றது. குறிப்பா ஆப்பிரிக்க நாடுகள்ல பாத்தீங்கன்னா தந்தங்களுக்காக மட்டுமல்ல, அதனுடைய மாமிசத்துக்காகவும் வந்து யானைகள் வேட்டையாடப்பட்டன. ஆனா இப்போ உலக அளவுல வந்து ஒரு ரியலைசேஷன் வந்து அந்த தந்தம் விற்பனை அது சம்பந்தமான விஷயங்கள் இதையெல்லாம் ஒட்டுமொத்தமா தடை செய்யணும் அப்படின்னு ஒரு சமயம் ஆப்பிரிக்க நாடுல என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி கைப்பற்றப்பட்ட தந்தங்கள், சரி ரைட்டு, அவங்க வந்து வேட்டையாடி முடிச்சுட்டாங்க, அந்த தந்தங்களை எடுத்துட்டாங்க. இருந்தாலும் இதை எதுவும் யாரும் வந்து விற்பனை பொருளை ஆக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒட்டுமொத்தமா எரித்தொழித்தார்கள். இனிமே யாரும் தந்தம் வாங்குறத பத்தியே யோசிக்க கூடாது அப்படின்றதுக்காக. இப்ப சமீப காலமா யானைகளின் எண்ணிக்கை ஆப்பிரிக்காவில வந்து ஓரளவுக்கு அதிகரித்து வருகின்றது அப்படின்னு சொல்றாங்க. இந்த இயற்கை சமநிலை, ஃபுட் செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நாம புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா எல்லாமே நமக்கு நாமே வைத்துக் கொள்ளும் ஆப்பாகத்தான் இருக்கும். மனுஷ இனம் அப்படின்றது அறிவியல், ஆஹா இதுதான் வந்து எல்லாத்துக்கும் சொல்யூஷன் அப்படின்னு நினைச்சிட்டு நமக்கு நாமே அழிவை தேடிக்கொண்டிருக்கின்றோம். சரி, இன்றைக்கு thiruppavai 18வது பாசுரம் ஸ்ரீ அவர்களது குரலில்.
உந்து மத கலேற்றன் ஓடாத தோள் வலியன், உந்து மத கலேற்றன் ஓடாத தோள் வலியன், நந்தகோபாலன் மருமகளென பெண்ணாய். உந்து மத கலேற்றன் ஓடாத தோள் வலியன், நந்தகோபாலன் மருமகளென பெண்ணாய். கந்தம் கமழும் குழலை கடை திறவாய், கந்தம் கமழும் குழலை கடை திறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி, வந்தெங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி, பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான், பந்தர் விரலி உண்மை துணன் பேர் பாட, செந்தாமரை கையால் சீரால் வளை ஒளிப்ப, செந்தாமரை கையால் சீரால் வளை ஒளிப்ப, வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரம் பாவாய். வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரம் பாவாய்.
இந்த பாசுரத்துல ஆண்டாள் பாடுகிறாள், போரிலே பின்வாங்காத தோள் வலிமை உடையவனுமான நந்தகோபனின் மருமகளான நப்பின்னையே, வாசனை திகழும் கூந்தலை உடையவளே, உன் வாசல் கதவை திறவாயாக. இந்த கோழிகள்லாம் கூவத் தொடங்கிவிட்டன நாலாபுரத்திலும். அதுக்கப்புறம் இந்த குயில்கள் அதெல்லாமும் கூவ ஆரம்பித்து விட்டன. உன் கையில் உள்ள அந்த அழகான வளையல்கள் அது ஒலிக்க உன் செந்தாமரை கையால் உன் வாசல் கதவை திறவாய் என்று பாடுகிறாள் ஆண்டாள். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.